புதுச்சேரியில் வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் வளர்ச்சி சிறகம் சார்பில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத்துறை தமிழ் வளர்ச்சி சிறகம் சார்பில் வில்லியனூர் ஜவஹர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் மொழி வளர்ச்சி தொடர்பாக பல்வேறு பிரிவுகளில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. பள்ளியின் தாளாளர் ராமசிவராஜன் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாகி அஞ்சலாட்சி சிவராஜன் முன்னிலை வகித்தார். தமிழ் ஆசிரியை நித்யா அனைவரையும் வரவேற்றார். தமிழ் வளர்ச்சி சிறக உறுப்பினர் புலவர் வெங்கடேசன் வாழ்த்துரை வழங்கினார். உறுப்பினர் பூபதி பெரியசாமி தமிழ் அறிவோம் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு நோக்க உரையாற்றி திருக்குறள் ஒப்புவித்தல், சொல் அந்தாதி போன்ற போட்டிகளை நடத்தினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் இளவரசி, வேணு ஆகியோர் செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
நானும் தமிழ் மொழியை நல்ல முறையில் பேசுவேன். என் மாணவர்களுக்கும் அதை கற்பிப்பேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
எங்கம்மா படிச்சீங்க?
இந்த ஒன்றரை மணி நேர நிகழ்ச்சியில நாங்க நிறைய க தமிழை பத்தி கத்துக்கிட்டோம். நம்ம ஆங்கிலத்தை பே ஆங்கில தமிழ் வகுப்புல ஆங்கிலத்தை நீக்கிட்டு தமிழை எப்படிலாம் பேசுறதுன்றதை கத்துக்கிட்டோம். அப்புறம் ஐயா பூபதி ஐயா சொன்ன பேச்சு உரை இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புலவர் ஐயா வெ- புலவர் ஐயா வெங்கடேசன் எங்களுக்கு கொடுத்த கருத்துக்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப ஊக்குவித்தது. தமிழை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும், எங்கெல்லாம் பயன்படுத்தணும், நம்ம எப்படி தமிழை இன்னும் சிறப்பாக்கணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். நிறைய விளையாட்டு விளையாடணும். இது மூலயமா எங்களுக்கு தமிழை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்தது மறுபடியும் இம்முல தான் முடியுது. அதை மைண்ட்ல வச்சுக்கோ.
மடம்.
சொல்லிட்டே தான் போகணும், நிக்க கூடாது.
சொல்லிட்டே வா, டக்கு டக்குன்னு நீ பாட்டே சொல்லிட்டே போகணும்.
நான் நான் சொல்ற வரைக்கும் நிறுத்தக்கூடாது. மறுபடியும் மாலை.
மு முதன்மை.
Very good. ஏன்னா மாலை வந்து ஒண்ணு மூ மகர வரிசை, அவ்வளவுதான். முதன்மை, அருமை. மறுபடியும் மாலை தான்டா வருது.
மூக்கு.
ம் சரி, எதுல முடிஞ்சிருக்குது? கூல. சொல்லுப்பா.
குடம்.
அருமை. ஆ
பழம்.
ம் ஏய், குடம் மாலை தானே முடியுது. மாலை சொல்லு.
சொல்லு.
மகரத்தில்.
என்னடா?
மரம்.
ஆ, அதான் முதல்ல சொல்லிட்டீங்களா?
ஏய் பேசாதீங்க, இப்ப மைக்கு வேலை செய்யல, கொஞ்சம் அமைதியா இரு. பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இரு. இப்பதான்டா தெளிவா இருக்கு. மைக்கு டிஸ்டர்ப்டா இருந்திருக்கடா நம்மளுக்கு. இல்ல
இல்லை இல்லை, இப்போ ஃபேனு ஆ
எல்லாமே நிக்கவே இல்லை. என்ன தம்பி அவ்வளவுதானா?
ஆ அடுத்தவங்க அடுத்த அடுத்தவங்களுக்கு.
அப்படியே ஓரமா நில்லு. உன்னை விட அவன் அதிகமா சொல்லிட்டான். அவன் தான். இவனை கூப்பிட்டு எனக்கு படகு எதுல முடியுது? பூல.
ஆ வணக்கம்.
குளம்.
நான் ஜவஹர் ஸ்கூலில் இருக்கிறேன்.
என்ன பார்க்காத, அங்க பாரு.
ஏன் என்ன
மிஸ்ஸ வேணா பாத்துக்கோ.
குளம்.
ஜவஹர் ஸ்கூலில்
பன் மான்.
நான் வந்து வாங்கி.
நட்பு.
ம்
ஆ சரி கொடுங்க.
பூ.
ஆ கொடுங்க கொடுங்க.
பூல முடிஞ்சிருக்குதுடா. பா பூ, ஆ வெரி குட்.
சரி சரி.
பூ அது ஒற்றை எழுத்துல சொல்லிட்டியே.
பூ.
ஆ இல்லை இல்லை, ஒரு போட்டி, அதுக்காக
அடுத்தது
பூங்கா.
வந்திருக்கேன்.
பூங்கா. அருமையா
சரி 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 சரி.
கண்காட்சி. சிறப்பு.
கவி இங்க இருந்து எடுப்பா அவனை, இங்க இருந்து எடுப்பா. இந்த காரணம் இல்லை. ஆ
புரட்டாசி. புரட்டாசி.
அருமை, சொல்லுங்க.
புரட்டாசி.
ஆ
சிற்றூர்.
ராவுல முடியுதுடா. சிற்று இரு ரகர சொல்லு.
ராமன்.
ம்
ஆ
நகர வரிசை
நகரம்.
இம்முல முடியுது.
மாமன்.
மாமன். அப்புறம்
நட்பு.
ஆ சொல்லிட்டேன் ஏற்கனவே. சரி, ஒரு பொட்டு வச்சிடறேன் அதுக்கு பதிலாக.
பு.
நட்பு மறுபடியும் பூல முடியுதே.
பூங்கா. புரட்சி.
புரட்சி.
ஏய் உனக்கு யாரும் சொல்லித்தர மாதிரி தெரியுதுடா. டேய் நான் எங்கேயோ பார்த்து பார்த்து ஒண்ணே ஒண்ணே சொல்றேன். புரட்சி சாவுலவா? சா சி சா சு நிறைய இருக்குதுடா. இதெல்லாம் போடுறான்டா அவன். டேய் கவனிடா, அவன் அந்த வார்த்தையை கொண்டு வர்றதுக்கு ஏதோ ஒரு ட்ரிக். என்னடா சொல்ற? டேய்
சங்கு.
சங்கு. அருமை. ஆ சங்கு பூல முடியுது.
சரிங்க. கூல முடியுது, கூலு.
குரங்கு.
சரி, குரங்கு தாண்டா உங்ககிட்ட மாட்டின்னு முழிக்குது குரங்கு. அப்புறம்
குளம்.
அருமை, இது ரைட்டு. உங்க பக்கத்துல வில்லூர் கோயில் எவ்வளவு பெரிய குளம் இருக்குது. அப்புறம் அடுத்தது மா அவன் அவனே எழுதுறான்டா உள்ள மனசுல தெரியுதா? ஒரு சாக் பீஸ் கையில வச்சுக்கிறான் அவன், போர்டு வச்சுக்கிறான் உள்ள, அதே எழுதி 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 பாக்குறான் அவனை. கவனம்.
மாற்றம். மாற்றம்.
மாற்றம் இன்னும் ஒன்னே ஒண்ணுடா.
மாவுளே
மாமரம், மாம் மாமரம், மாம்பழம், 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 மாமரம், மாங்காய்.
மாமரம். உங்க வீட்டுல இருக்குதா? ரைட். உங்க வீட்டு பக்கத்துல
என்னென்ப ஏனை எழுத்தென்ப எழுத்து து தா
தூ தா
இங்க இங்க இப்படி
தாத்தா. என்ன ஏன்டா பாக்குற
இப்படி இப்படி
நான் கவனிங்க.
ஆ, தா
தட்டு.
ம் அவன் நல்லா ஞாபகம் வருது பத்தியா?
தட்டு.
என்ன வருது அவருக்கு? தட்டு. அப்புறம் அதே மறுபடியும் டா தான் வருது. தா டால தூ. சரி, அந்த தாவுலே வேற ஒண்ணு சொல்லுடா.
தம்பி
தாவுல வேற ஒண்ணு சொல்லிட்டு அந்த கடைசி எழுத்த மாத்தி சொல்லு.
தம்பி
என்னன்னு புரியுதா? நானே சரி, தகரம் தகரம் மாவுல புரியுது சொல்லு. தம்பி நீ நிக்கிறதா ரொம்ப ஸ்டைலா நிக்கிறேங்க, ஒண்ணும் விஷயம் ஒண்ணும் இல்லை. நான் நேரம் இல்லை. ஆ அங்க பார்த்து சொல்லு. ஃப்ரீயா ரிலாக்ஸா நின்றா, கேஷுவலா இல்ல.
மாமா.
மாமா ஆசையா கூப்பிட்டா. ஏய் மாமா எப்படிடா நட்பா வந்தாரு?
மா மக.
அலைபேசி சாவுல முடியுது. அலைபேசி சாசி.
சட்டம், மாணவர்,
நீ மாட்டு பேசு. ம்
ராகம், மாணவி, விட்டம், மேல்நிலைப்பள்ளி,
ஏமா ஒரே ஒரு நிமிஷமா நீ நீ மட்டும் பேசு. இங்க ரெண்டு மிஸ் வந்தீங்கன்னா அந்த போட்டோ கவரேஜ்ல போட்டி நீங்களும் வாங்கம்மா. இங்க வாங்க, சும்மா நில்லுங்க, எங்க பிள்ளை கூட நில்லுங்க. ஒரு இதுக்காக கவரேஜுக்காக மேல வந்துரு, இங்க வந்துட மாட்டேங்க போட்டோ.
லாலா,
இந்த இந்த பக்கம் வந்துருங்க.
ஒருத்தவங்க நீங்க நீங்க அண்ணன்.
லட்டு,
ஏய் கவனி.
டமாரம்,
அருமை. நான் இதை சொல்லி கொடுக்கலான்னு பார்த்தேன். ரைட், அடுத்தது மாவுல.
மங்கை, கைராசி,
அருமடா, அருமையா சொல்றான். யோசனை பண்ணாலும் கரெக்டா.
சிறுமை, மைத்துளி, லிங்கம், மலை,
நம்ம பேசலாம்.
வைத்தியலிங்கம்.
தம்பி அவன்லாம் எங்கேயோ போயிட்டான். அதாவது வித்தியாசம் வித்தியாசமா இது வரைக்கும் நாங்க நானே யோசனை பண்ணல. மங்கைன்றான், என்னென்னமோ மாற்றம்ன்றான், என்னமோ வைத்திலிங்கம்னு சொல்லிட்டான். இப்போ யார் அவரு? முன்னாள் முதலமைச்சர். அடுத்தது ஏய் அவனுக்கு சிந்தனை வருதுடா, அருமையா பேசுறான். அடுத்தது இங்க பத்தியா எங்க கொண்டாண்டான் பாரு, நான் சொன்னல.
மட்டை.
அடுத்தது ஒண்ணு ஒன்னே ஒண்ணுடா, ஒன்னே ஒண்ணு சொல்லு.
டம்ளர்.
டம்ளர் வந்து இங்கிலீஷ் பா. சரி விடு, பரவாயில்ல விடு. ஒண்ணு ஒன்னே ஒண்ணு.
வாயில், வாயில், மேகம், மெழுகு, கருவாச்சி, இருவாச்சி, இருவாச்சின்னு ஒரு பறவை இருக்கு. வெயில், கூரை, கூரை,
கூரை,
கூரை,
கூரை. இந்த வயல்ல தான் மேய்வாமா?
அவங்க சொல்றாங்க. மத்து,
இல்ல இப்ப யார் வந்து இதுல யாரு சொல்லாத
நம் ஒவ்வொருவருக்கும் இந்த சமுதாயத்தில் எல்லாவற்றையும் பயன்படுத்துவதற்கு உரிமை உண்டு. நாம் ஒவ்வொருவரும் எல்லாவற்றையும் உரிமையாக பயன்படுத்த வேண்டும். நமக்கு பல உரிமைகள் உள்ளது இந்த சமுதாயத்தில். நம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நமது சமுதாயம் ஒரு ஒரு தனி உரிமையை கொடுத்துள்ளது. அந்த உரிமையை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நம் பள்ளியிலும் நமக்கு பல உரிமை கொடுத்துள்ளார்கள். அந்த உரிமையையும் நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது. நன்றி.
என்ன நான் சரி நீங்க சொல்லுங்க.